இந்த அரசாங்கம் தான் விசேஷமாக தொடர் ஜோதிலிங்கம் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் அந்த போருக்கான ஆதரவை கொடுத்தது. வடகிழக்கு பிரிக்கிறதுக்காக கோர்ட்ஸுக்கு போனது அவங்க. விசேஷமாக அந்த அந்த சுனாமி நேரம் போர்டுக்கு எதிராக செயல்பட்டது, போருக்கு ஆதரவை அளித்தது.
வடகிழக்கு இணைப்பை பிரித்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. சுனாமி பொதுக்கட்டமைப்பை இல்லாமல் செய்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. அது மாத்திரமல்ல, இருபத்தையாயிரம் இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து தமிழ் மக்களை கொல்ல அனுப்பின கட்சி தேசிய மக்கள் சக்தி.
மக்களை கட்சிகளை ஏமாற்றியது போல இன்று தொழிற்சங்கவாதிகளை, அதாவது மேதினமானது எங்களுடைய உரிமைகள், தொழில் வெற்றிகளை தனதாக்கிக் கொள்வதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். எனவே எங்களை உங்களால் ஏமாற்ற முடியாது.
தொழிலாளர் தின ஊர்வலம் இப்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், ஆய்வு மையம், தமிழ் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு எங்கே மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு.
அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, வழங்கு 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 வழங்கு, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
நீக்கு நீக்கு சம்பள முரண்பாட்டை நீக்கு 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 சம்பள முரண்பாட்டை நீக்கு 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 சம்பள முரண்பாட்டை நீக்கு. உட்படுத்தாதே உட்படுத்தாதே இந்திய விஸ்தரிப்பு வாதத்திற்கு உட்படுத்தாதே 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 இந்திய விஸ்தரிப்பு வாதத்திற்கு உட்படுத்தாதே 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 இந்திய விஸ்தரிப்பு வாதத்திற்கு உட்படுத்தாதே. வழங்கு வழங்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு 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 தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு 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 தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு. தீர்த்துவை தீர்த்துவை மலையக தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்துவை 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 மலையக தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்துவை. சீராக்கு சீராக்கு வளப்பகிர்வை சீராக்கு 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 வளப்பகிர்வை சீராக்கு சீராக்கு. அவர்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அறைகூவல்களை விடுக்க இருக்கின்ற இன்றைய தொழிற்சங்க போராட்டமானது மிகவும் சிறப்பாக இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக வீதியூடாக வந்து கொண்டிருக்கிறது. வழங்கு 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 நிறுத்து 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 நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே. வலுப்படுத்து வலுப்படுத்து வழங்கு வழங்கு வழங்கு. நிறுத்து நிறுத்து
மாணவரில் பணம் அறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில். தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, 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 விற்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விடுதலை செய், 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 விடுதலை செய்.
அரசின் வளப்பகிர்வை சீராக்கு,
சீராக்கு, சீராக்கு,
அரசின் வளப்பகிர்வை சீராக்கு,
வலுப்படுத்து, வலுப்படுத்து,
பாடசாலைகளை வலுப்படுத்து,
வலுப்படுத்து, வலுப்படுத்து.
பாடசாலைகளை வலுப்படுத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழிலாளர் தின ஆர்ப்பாட்ட பேரணி இலங்கை ஆசிரியர் சங்கம், இலங்கை கலத்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு.
விசேடமாக வடமாகாண மக்களினுடைய காணி உரிமையாக இருக்கலாம், அதே போல அரசியல் உரிமைகளாக இருக்கலாம், காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான தீர்வாக இருக்கலாம். இவ்வாறு எவ்விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை வழங்காது இந்த அரசியல் பிரச்சனைகளை முன்னெடுத்து கொண்டு அதனூடாக அதன்மேல் தன்னுடைய அரசியலை தொடர்ந்து செல்வதாகத்தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்று ஆட்சி அதிகாரத்தில் பதவி வகிக்கின்ற தோழர் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் அன்று கூறினார்கள், ஆட்சி அரசாங்கத்தில் உள்ளவர்கள் திராணியற்றவர்கள் என்று. தற்பொழுது அவரும் திராணியற்றவராக இந்த அரசியல் கதிரையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம், ஏனைய மக்களை கட்சிகளை ஏமாற்றியது போல இன்று தொழிற்சங்கவாதிகளை, அதாவது மேதினமானது எங்களுடைய உரிமைகள், தொழில் வெற்றிகளை தனதாக்கிக் கொள்வதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். எனவே எங்களை உங்களால் ஏமாற்ற முடியாது. மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி அது கல்வியாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், முழு நாட்டிற்கும் ஏற்ற வகையில் மலையகமாக இருக்கலாம். சகல பிரச்சனைகளின் போதும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாத சந்தர்ப்பத்தில் அந்த வாக்குறுதிகளை தானாக நிறைவேற்றக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம்.
இனப்பிரச்சனை என்றால் என்ன என்பது தொடர்பாக இந்த தமிழ் மக்கள் மத்தியில் செயற்படுகின்ற அரசியல் தலைவர்களுக்கு கூட போதிய விளக்கம் இருப்பதாக கூறிவிட முடியாது. இனப்பிரச்சனை என்பது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கின்றார்கள். அவ்வாறு இருப்பது அழிக்கப்படுவதுதான் இனப்பிரச்சனை. தேசிய இனத்தை தாங்குகின்ற தூண்களாக இருப்பவை நிலம், மொழி, பொருளாதாரம், கலாச்சாரம். இந்த நான்கு தூண்களும் அழிக்கப்படுவதுதான் உண்மையில் இனப்பிரச்சனை. நீங்கள் ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய நிலத்தை பறியுங்கள், இனம் அழியும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய மொழியை அழியுங்கள், இனம் அழியும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கின்ற பொருளாதாரத்தை அழியுங்கள், இனம் அழியும். அந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மக்களை ஒன்றிணைக்கின்ற கலாச்சாரத்தை அழியுங்கள், இனம் அழியும். இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்பினுடைய உச்சந்தான் உயிர்களை, மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்வது. ஆகவே இங்கே ஒரு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அந்த இன அழிப்புக்கான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை பேணுவதற்கு மிகவும் அவசியமான ஒன்றென்று இந்த இடத்தில் நாம் வலியுறுத்த விரும்புகின்றேன். அவ்வாறானால் அந்த அந்த தீர்வு என்பது கோட்பாட்டு அடிப்படையில் நான்கு விடயங்களை பிரதானமாக கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, தமிழ் மக்களை முதல் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்க வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களினுடைய ஆட்சி அதிகாரமான இறைமையை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு தேசிய இனத்துக்கு தன்னுடைய தலைவிதியை தானே நிர்ணயிக்கின்ற சுயநிர்ணய உரிமை இருக்கு, அந்த சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். நாலாவது, அந்த சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்கணும். அந்த ஆட்சி பொறிமுறை இலங்கை என்ற அரசு அதிகார கட்டமைப்புக்குள் செயற்படுவதென்றால் அது ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய சமஷ்டி ஆட்சியாகத்தான் இருக்கும். அந்த சமஷ்டி ஆட்சி கோரிக்கையை தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றோம். இதுக்கு நாங்கள் ஒரு அரசியல் யாப்பு சட்ட வடிவத்தை கொடுக்கின்ற போது அங்கே நான்கு விடயங்கள் முக்கியமானவையாக இருக்கின்றன. ஒன்று, தமிழ் மக்களினுடைய தாய ஒருமைப்பாடு, வடகிழக்கு இணைந்த அதிகார அலகு என்பதை தமிழ் மக்களால் நாங்கள் ஒருபோதுமே விட்டுவிட முடியாது. ஏனென்றால் தமிழ் மக்களுடைய கூட்டிருப்பை, கூட்டுரிமையை, கூட்டு அடையாளத்தை பேணுகின்ற ஒரு அடையாளம் அந்த வடகிழக்கு இணைப்பு என்பதுதான். அது இல்லை என்று சொன்னால் கூட்டிருப்பும் இல்லை, கூட்டுரிமையும் இல்லை, கூட்டு அடையாளமும் இல்லை. ஆகவே நாங்கள் அதனை விட்டுக்கூட முடியாது. அடுத்தது, தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய அதிகாரங்கள் தேவை.
ஏன் தேவை என்று சொன்னால், இந்த நீண்ட இன அழிப்பு காரணமாக தமிழ் மக்கள் ஒரு ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கின்றார்கள். அந்த ஐம்பது வருஷ இடைவெளியை நிரப்புவதற்கு தமிழ் மக்களுடைய கைகளில் நிறைய அதிகாரங்கள் தேவையாக இருக்கிறது. ரெண்டாவது, அவர்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில் சுயநிர்ணய உரிமைக்கு பிறப்பாலேயே உரித்துடையவர்கள். ஆகவே எங்களுக்கு சுயநிர்ணய உரிமையுடைய சுயாட்சி அதிகாரங்கள் தேவை. இதே போல மத்திய அரசில தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை தேவை. நாலாவது, இந்த இந்த வழங்கப்பட்ட சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தேவை. ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு இந்த ஏற்கனவே ஒரு கையால் கொடுத்து போட்டு மறு கையால் பறித்த அனுபவம் எங்களுக்கு வரலாறு முழுவதுமே இருக்கின்றது. சோல்பரி யாப்பினுடைய இருபத்தொன்பதாவது பிரிவு தொடக்கம் வடகிழக்கு இணைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் தமிழ் மொழி அரச கர்ம மொழி வரை அந்த அனுபவம் இருக்கின்றது. ஆகவே அந்த சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தமிழ் மக்களிடம் இருக்கணும். ஆகவே இவை இணைந்ததுதான் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். இவ இந்த இவற்றை இல்லாத ஒரு அரசியல் தீர்வு ஒருபோதுமே அரசியல் தீர்வாக அமைய மாட்டாது என்பதை இந்த இடத்தில் உறுதியாக கூறி வைக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில ஐந்து பிரதான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். ஒன்று, அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை. இரண்டாவது, நடந்த இன அழிப்புக்கு பொறுப்பு கூறுற பிரச்சனை. மூன்றாவது, நாள்தோறும் நடக்கின்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை. நாலாவது, காணி பறிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை, நாலாயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற காணாமல் போன அம்மாமார்களுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அஞ் நாலாவது, அடுத்த விடயம் தமிழ் மக்கள் சந்திக்கின்ற அன்றாட பிரச்சனை. போரினால பாதிக்கப்பட்ட மக்கள் உட்பட தமிழ் மக்களுடைய அடி அடி அன்றாட பிரச்சனை ஒரு பிரச்சனையாக நண்டு இயங்காமல் படுக்கையிலேயே தொடர்ச்சியாக இருக்கின்ற ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல் இருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். தொண்ணூற்றி ஐயாயிரம் விதவைகள் இருக்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றோம். ஆக மக்கள் சக்தி அரசாங்கம் இவற்றையெல்லாம் செய்யும் என்று சொல்லி எங்களாலே எதிர்பார்க்க முடியாது. வடகிழக்கு இணைப்பை பிரித்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. சுனாமி பொதுக்கட்டமைப்பை இல்லாமல் செய்த கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. அது மாத்திரமல்ல, இருபத்தையாயிரம் இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்து தமிழ் மக்களை கொல்ல அனுப்பின கட்சி தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அந்த தேசிய மக்கள் சக்தியை எப்படி நாங்கள் ஆதரிப்பது என்கின்ற பிரச்சனை எல்லாம் இங்கே இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நாங்கள் செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. இங்கு பலர்.
அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு. அது அரசு வாக்கெடுத்த பின் என்ன சொன்ன காரணம் என்னது? அவங்க சொன்ன ஒரே காரணம் தான், இங்கே இருக்கிறது வந்து ஒரே ஒன்று தான், பொருளாதார பொருளாதார ரீதியான பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, வேறொரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு. நாங்கள் அது கண்ணம் டெல்வின் சில்வா கூட சொல் கூட ஒரே ஒரு என்ன சொன்னது அதுதான். அப்போ அவங்க இதை வந்து விசேஷமாக பொருளாதார பிரச்சனையாக தான் அதை பார்த்தது. அதுக்கு வா அதனால அந்த ஏனைய பிரச்சனை சம்பந்தமாக பேசுனாங்களே தவிர இதுவரைக்கும் அது அது சம்பந்தமாக ஒரு விடயம் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் தான் விசேஷமாக தொடர் ஜோதிலிங்கம் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் அந்த போருக்கான ஆதரவை கொடுத்தது. வடகிழக்கு பிரிக்கிறதுக்காக கோர்ட்ஸுக்கு போனது அவங்க, விசேஷமாக அந்த அந்த சுனாமி நேரம் போர்டுக்கு எதிராக செயல்பட்டது, போருக்கு ஆதரவை அளித்தது. மக்கள் நினைச்சாங்க வந்த பின் இந்த பிரச்சனை இந்த ஒரு மாற்றம் ஏற்படுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று வழங்குவாங்க. ஆனாலும் இதுவரைக்கும் வழங்கி இல்லை. அதனால நாங்கள் அதை அதை வலியுறுத்துறதுக்கு, மக்கள் பிரச்சனையை வலியுறுத்துறதுக்காக தான் இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ்ப்பாணத்தில் இந்த மே தினத்தை நாங்கள் நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருந்தோம். உங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் ஏனைய அமைப்புகளை மறைச்சிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசுக்கு வலியுறுத்தி கூறுறதுக்கு தமிழ் மக்கள் முகம் முகல் கொடு தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்க சொல்லி. විශේෂයෙන්ම අපි යාපනයේ මේ මැයි දිනය පවත්වන්න තීරණය කිරීම පිළිබඳව අපි කතා කරන්න ඕනේ. අපි දන්නවා අපි විශේෂයෙන්ම යාපනයේ පහුගිය කාලේ උතුරු නැගෙනහිර විශාල යුද්ධයක් තිබ්බා. මේ යුද්ධය අවසන් වුණාට පස්සේ දෙමළ ජනතාව යුද්ධයෙන් පස්සේ විශේෂයෙන්ම ඔවුන්ට මුහුණ දෙන ගැටලු වලට ඔවුන් විසඳුම් බලාපොරොත්තු වුණා. විශේෂයෙන්ම අතුරුදහන් වූවන් සම්බන්ධයෙන් තමන්ට තියෙන ගැටලු වලට විසඳුමක් බලාපොරොත්තු මේ සම්බන්ධமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே நாங்கள் தீ நாங்கள் தீர்மா நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தோம், தமிழ் மக்கள் சுயநிர்ணயம் ஏற்றுக்கொள்வேன் என்கிறது. அதனால் நாங்கள் அன்றிருந்து இன்று வரை தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை, சிறுபான்மை மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை சம்பந்தமாக பேசுவோம். அதனால தான் நாங்கள் இன்று இந்த மே தினத்தில் இதை வலியுறுத்துறதுக்காக நாங்கள் செயல்படுறோம். ඒ වගේම අපි දන්නවා අද අපි පැහැදිලිව මේ මැයි දිනය සඳහා අපි තේමා පාඨන කටගත ප්‍රධාන ප්‍රශ්නයක් තමයි අපේ වැටුප් විෂමතා ප්‍රශ්නය උතුරෙන් ආරම්භ කරමු කියන කාරණා. අපි විශේෂයෙන්ම අපි දන්නවා ගුරු සහ විදුහල්පතිවරු අපි එක්දාස් නවසිය අනූ හතේ ඉඳන් අපේ වැටුප් විෂමතාවය තියෙනවා. මේ වැටුප් செயல்பட வேண்டும். அடுத்த கட்ட அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான செயல்பாடுக்கு போக வேண்டும். அதுக்காக செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதோடு எங்களுக்கு தெரியும் தற்போது கல்வி சம்பந்தமான நிலைப்பாடு என்னது. இப்போ கல்வி மாற்றங்கள் அவசியம். நாங்கள் காண்றோம் அரணி அமரசூரி அரணி கல்வி அமைச்சர் பிரதம அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் வந்து பல இடங்களில் சொன்னாங்க. என்ன சொன்ன காரணம் என்ன? கல்வி முறைமையை நாங்கள் மாற்றுவோம்.
இப்போ கல் எக்ஸாம் சிஸ்டத்தை நாங்கள் மாற்றுவோம். கல்வி தற்போது இருக்க கல்வி மாணவர்களுக்கு சரியான முறையான கல்வி இல்லை. அடுத்து வந்து ஒன்றாம் ஆண்டுலேருந்து ஆறாம் ஆண்டு வரைக்கும் அடுத்த வருஷத்துல வந்து புதிய கல்வி சீர்திருத்தம் கொண்டு வருவோம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான என்ன செயல்பாடு செஞ்சிருக்கிறாங்க? எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு செயல்பாடும் இல்லை, எல்லாம் பேச்சு மட்டும்தான். அப்படி அடு- அடுத்த வருஷத்துலேருந்து கல்வி முறைமை மாற்றுறதா இருந்தால் என்ன செயல்பாடு இருக்குது? ஒரு செயல்பாடும் இல்லை, பேச்சு மட்டும்தான் இருக்குது. ஆனாலும் ஒரு செயல்பாட்டுக்கு தயாராக இருக்கிறாங்க. என்னது? கல்வியில் செலவை குறைக்கிறதுக்கு. தற்போது இலங்கையில் பாடசாலைகள் பத்தாயிரத்தி பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தாறு இருக்குது. இந்த பாடசாலைகளில் மாணவர் நூறு பேருக்கு குறைஞ்ச பாடசாலைகள் மூவாயிரம் இருக்குது. ஐம்பது பேருக்கு குறைஞ்ச மாணவர்கள் பாடசாலைகள் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தாறு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் சிலபஸை மாற்ற வேண்டும். இப்போ மாற சிலபஸ் மாறாம ரெண்டு வருஷம் கல்வி நடக்குது. நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு பழைய சிலபஸ் தான் ரெண்டு வருஷமா நட.